Hello viewers, welcome to TNPSC shortcuts by Deepa. So இந்த வீடியோவில் வாய்மை அப்படிங்கிற அதிகாரத்துக்கான மூன்றாவது திருக்குறள் தாங்க நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு அதிகாரம் ஃபுல்லாக நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இப்போது அடுத்து மூணாவது அதிகாரத்தில் மூணாவது திருக்குறள் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ அப்போ ஆல்ரெடி ஒரு 22 திருக்குறள் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ ப்ரீவியஸாக போஸ்ட் பண்ண 22 திருக்குறளையுமே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலில் தினம் ஒரு திருக்குறள் அப்படிங்கிற பிளேலிஸ்ட் வந்து க்ரியேட் பண்ணியிருக்கோம். அதில் நீங்கள் செக் பண்ணிங்கனாலே உங்களுக்கு எல்லா திருக்குறள் வீடியோஸும் கிடைக்கும். நீங்களும் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி ரெகுலராக எக்ஸாம் வரதுக்குள்ளே டெய்லி ஒரு திருக்குறளாக படிச்சுட்டு வந்தீங்கன்னா பின்னாடி உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சரிங்க, இன்றைக்கான திருக்குறளுங்க வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு திருக்குறள் தான். ரொம்ப சிம்பிளான திருக்குறள். வாசிக்கலாமா? ஓகேங்க, ரெடி, போகலாம். தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். ஸோ இப்போ வந்து தெரியுதா? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச திருக்குறள் தானே? ஓகே, மறுபடியும் பார்க்கலாம். தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். ஓகே, ஒன்ஸ் மோர், ஒரு தடவை வாசிச்சுட்டு பொருள் போயிடலாம். ஓகேங்களா? தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். ஸோ நிறைய பேருக்கு மறந்துருந்தாலும் இப்போ என்ன ஆயிருக்கும், 3 தடவை வாசிச்சதுலேயே மெமரைஸ் ஆயிருக்கும். ஸோ நான் வாசிக்கும் போது சும்மா நீங்கள் கேட்டுட்டு மட்டும் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? என் கூட சேர்ந்து நீங்களும் என்ன பண்ணணும், வாசிக்கணும். ஓகேவா? சரி, இப்போது பொருள் பார்ப்போம். தன் நெஞ்சம் அறிந்து பொய் கூறக்கூடாது, கூறின் தன் நெஞ்சமே தன்னை வருத்தும். ஸோ ப்ரீவியஸாக ஒரு திருக்குறளை வந்து பார்த்தோம். செகண்ட் திருக்குறளை என்ன பார்த்துருந்தோம், நம்ம வந்து ஒரு இடத்துல பொய் சொல்கிறோம் அப்படின்னா அந்த பொய் வந்து எப்போ உண்மையாக கருதப்படும், ஒருத்தவங்களுக்கு நன்மை செய்யுது அப்படின்னா அந்த பொய் உண்மையாக கருதப்படும் அப்படின்னு பார்த்தோமா. அப்போது தன் நெஞ்சை அறிஞ்சே தவறான ஒரு செயலுக்காக நம்ம பொய் சொல்கிறோம் அப்படின்னா என்ன ஆகிடும், நம்மளோட நெஞ்சமே நம்மளை வருத்தும் அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து கெட்டது செய்வாங்க, ஆனால் அவங்களுக்கு ஐயோ இந்த இடத்துல நம்ம பொய் சொல்லியிருக்க வேணாமோ அப்படிங்கிற மாதிரி விஷயம் வந்து உறுத்திட்டு தான் இருக்கும் இல்லைங்களா? இப்போ உங்களோட லைஃப்லேயே நீங்கள் வந்து யோசிச்சு பார்க்கலாம், இந்த இடத்துல நம்ம இந்த வேலையை நம்ம செஞ்சுருக்க வேணாம், இந்த வேலையை செஞ்சுட்டோம்னு உண்மையை ஒத்துட்டு இருந்ததுனாலே அந்த பிரச்சனை அப்பயே முடிஞ்சிருக்கும். நம்ம ஏன் அதை பொய் சொல்லி திரும்ப அதுக்கு ஒரு பொய் சொல்லி எப்போ எந்த பொய் சொன்னோன்னே தெரியாமல் மனசு வந்து நமக்கு என்ன பண்ணும், உறுத்திக்கிட்டே இருக்கும். இதுக்கு அப்போவே ஆமாண்டான்னு ஒத்துக்கிட்டு போயிருந்துருக்கலாமே அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயம் எல்லாரோட லைஃப்லையுமே கண்டிப்பாக வந்து நடந்திருக்கும் இல்லைங்களா? ஸோ அதே தான், தன் நெஞ்சம் அறிந்து பொய் வந்து கூறவே கூடாது. நெஞ்சத்துக்கே தெரியாமல் எப்படிங்க பொய் சொல்ல முடியுன்றதான் கண்டிப்பாக கேட்பீங்க இல்லைங்களா? பட் என்னவா, நமக்கு தெரிஞ்சே நம்ம என்ன பண்ணக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. அப்படி சொன்னோன்னா நம்மளோட நெஞ்சமே வந்து என்ன பண்ணுமா, நம்மளை வருத்தும் அப்படிங்கிறதான் கொடுத்துருக்காங்க. சரி, சொற்பொருளை வந்து சுடுங்கிற ஒரே ஒரு வார்த்தைக்கு மட்டும்தான் பொருள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ சுடும் அப்படின்னா என்னவா, வருத்தும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரிங்க, தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும், அவ்வளோதான். ஸோ இன்னொரு தடவை வாசிப்போமா? தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும், அவ்வளோதான். ஃபோனை ஓரமாக வச்சுட்டு என் கூட சேர்ந்து சொல்லுங்கள். தன்னெஞ்சு அறிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும், அவ்வளோதாங்க. ஸோ இந்த திருக்குறளோட சேர்த்து மொத்தமாக ஒரு 23 திருக்குறள் வந்து நீங்கள் படித்து முடிச்சிட்டிங்க. ஓகேங்களா? ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நாலாவது திருக்குறளோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thank you.